வரலாற்றின் பக்கங்களில் ஒரு சில கேள்விகள் காலத்தைக் கடந்தும் எதிரொலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கு விடையைத் தேடி இன்று பயணிக்க இருக்கிறோம். சூரியபுத்திரன் கர்ணன். அவர் அர்ஜுனனுக்கு சகோதரன், பாண்டவர்களின் முதல் மகன் என்று மகாபாரதப் போருக்கு முன்பே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தெரிந்திருந்தால் மாபெரும் குருக்ஷேத்திரப் போர் நடந்திருக்குமா? நடந்திராவிட்டால் மகாபாரதத்தின் தலைவிதியே மாறியிருக்குமா? ஆச்சரியமூட்டும் இந்த சங்கிலி தொடர் கேள்விகளுக்கு விடையறிய இந்த அரிய காணொளியை முழுமையாக காணுங்கள். கர்ணனின் பிறப்பு ரகசியம் ஒட்டுமொத்த மகாபாரதத்தின் திருப்புமுனையாக அமைந்தது. குந்தியின் மூத்த மைந்தன் கர்ணன் பாண்டவர்களில் ஒருவர் என்பது போருக்கு சற்று முன்பே ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் குந்தி தேவிக்கும் மட்டுமே தெரிந்திருந்தது. தனது ரகசியம் வெளிவந்தாலும் தான் மனதளவில் அளித்த நட்புக்கு களங்கம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் கௌரவர் பக்கமே நின்றார். ஒருவேளை குருக்ஷேத்திர போருக்கு முன்பே கர்ணன் பாண்டவர்களின் அண்ணன் என்ற உண்மை துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கும் தெரிந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இரு முக்கிய முடிவுகள் எடுத்திருக்க வாய்ப்புள்ளது. முதலில் நீதியின் பக்கம். பாண்டவர்கள் கௌரவர்களுடன் சமாதானம் செய்து கொள்ள முயற்சி செய்திருப்பார்கள். பாண்டவர்களுக்கு 6 பேரின் பலம் கிடைத்திருக்கும். குறிப்பாக கர்ணனின் வீரத்தையும் தியாகத்தையும் மதித்த பாண்டவர்கள் போரைத் தவிர்த்து நாட்டை சமமாக பிரித்துக் கொள்ள முன்வந்திருக்கலாம். கர்ணனை அரியணையில் அமர்த்தி பாண்டவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தி அமைதியை நிலைநாட்டியிருக்க வாய்ப்புண்டு. இரண்டாவது, துரியோதனனின் நிலைப்பாடு. கர்ணன் பாண்டவர் என்று தெரிந்திருந்தால் துரியோதனரின் நம்பிக்கையும் பலமும் உடனே சிதைந்திருக்கும். தனது உற்ற நண்பன் எதிரிகளின் அணியைச் சேர்ந்தவர் என்பதை அறிந்த பின் துரியோதனன் மிகுந்த மனக்குழப்பத்திற்கும் ஆற்றத்திற்கும் ஆளாகியிருப்பார். விதிவசத்தால் ஒருவேளை போர் முடக்க முடிவெடுத்திருந்தால் கூட கர்ணன் பாண்டவர் பக்கம் சென்றிருப்பார். அந்த பலம் கௌரவர்களை நிச்சயம் வீழ்த்தியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் பெரும் உயிரிழப்புடன் போர் நடந்திருக்காது, அல்லது போரின் விளைவு வேறு மாதிரி இருந்திருக்கும். எது எப்படியாயினும் கர்ணனின் ரகசியம் வெளிப்பட்டிருந்தால் மகாபாரதத்தின் நீதியே மாறியிருக்கும். தர்மத்தின் வழி நின்று கர்ணன் பாண்டவர்களுடன் இணைந்திருந்தால் குருக்ஷேத்திரம் இரத்தக்களமாகி இருக்காது. ஆனால் விதி வேறு விதமாக இருந்தது. கர்ணனின் தியாகமும் நட்பிற்காக அவர் எடுத்த முடிவும் தான் மகாபாரத போரை தவிர்க்க முடியாததாக மாற்றியது. கர்ணன் மட்டும் பாண்டவர்களில் ஒருவர் என்று துரியோதனனுக்கு போருக்கு முன்பே தெரிந்திருந்தால் அவர் என்ன முடிவெடுத்திருப்பார்? உங்கள் ஆழமான கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். அடுத்த காணொளியில் மகாபாரதத்தில் கர்ணனுக்கு அநீதி இழைக்கப்பட்டதா, உண்மையில் கர்ணனின் தவறுகள் என்னென்ன என்ற தலைப்பில் சந்திப்போம். காத்திருங்கள்.